வணக்கம். வேர்ல்ட் செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். Gaza வில் நிவாரணப் பொருட்களை வாங்க வந்தவர்கள் மீது தாக்குதல். Gaza பகுதிக்கு உணவுப் பொருட்களை வழங்க America வின் புதிய திட்டம். ட்ரம்பின் அதிரடி அறிவிப்புகளால் தள்ளாடும் அமெரிக்க நம்பகத்தன்மை. எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனத்திற்கு மில்லியன் கணக்கில் அபராதம். Iran மீது விமான தாக்குதல். குமுறும் Iran, நிராகரிக்கும் America. இனி விரிவான செய்திகள். Israel இன் முற்றுகையால் Gaza வில் ஏற்பட்டுள்ள கடும் பஞ்சம் மற்றும் உணவு விநியோக மையங்களில் நிகழும் உயிரிழப்புகள் குறித்து உலகளாவிய விமர்சனங்கள் எழுந்துள்ள நிலையில் டொனால்டு ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் Gaza பகுதியில் பயணம் ஒன்றை மேற்கொண்டார். அமெரிக்க அதிகாரிகள் வெளியிட்ட தகவலின்படி விட்காஃப் மற்றும் Israel உக்கான அமெரிக்க தூதர் மைக் ஹகாபி இருவரும் ரஃபா நகரத்தில் அமைந்துள்ள Gaza மனிதாபிமான அறக்கட்டளை தளத்தின் உணவுப் பொருள் விநியோக மையத்தினை பார்வையிட்டனர். இந்த நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் செயற்படும் இத்தகைய விநியோக மையங்களில் பசியால் பாதிக்கப்பட்ட மக்கள் உணவுக்காக கூடும் பொழுது ஏற்பட்ட அட்டூழியங்களால் நூற்றுக்கணக்கானவர்கள் தங்களின் உயிர்களை இழந்துள்ளனர். இதில் சிலர் துப்பாக்கி சூட்டிலும் பலியாகியுள்ளார்கள். தங்கள் இராணுவத்தினரின் செயல்கள் பாதுகாப்புக்காக மட்டுமே என்றும் நெருங்கும் போது பொதுமக்களுக்கு எச்சரிக்கையாக துப்பாக்கி சூடு நடத்தப்படுவதாகவும் Israel கூறுகிறது. ஜி எச் எஃப் எனப்படும் மனிதாபிமான அமைப்பும் தங்கள் ஊழியர்கள் எச்சரிக்கையாக மட்டுமே கண்ணீர் புகை குண்டுகள் மற்றும் வெறித்தனமான தாக்குதல்களை பயன்படுத்துவதாக கூறுகின்றது. ஆனால் உணவுப் பொருள் விநியோக கட்டமைப்பின் இராணுவ மயமாக்கல் காரணமாக அது ஒரு சீற்றம் மற்றும் அபாயகரமான முறையாக மாறியுள்ளதாக மனித உரிமை கண்காணிப்பு அமைப்புகள் கடுமையாக விமர்சிக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஸ்டீவ் விட்காஃப் மேற்கொண்ட Gaza பயணம் கத்தாரில் நடைபெற்ற Gaza போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தவுடன் ஒரு வாரத்திற்கு பின்னர் நடைபெறுவதில் முக்கியத்துவம் பெறுகிறது. அமெரிக்க அதிகாரிகள் இந்த பேச்சுவார்த்தை தோல்விக்கு ஹமாஸையே காரணமாக குற்றம் சாட்டியுள்ளதோடு பணைய கைதிகளை மீட்டெடுக்கும் புதிய வழிமுறைகளை நாட உள்ளதாக தெரிவித்துள்ளனர். வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கேரோலின் லீவிட் பசியால் வாடும் மக்களுக்கு உதவ உணவுப் பொருட்கள் விநியோகத்தை விரைவாக விரிவுபடுத்த America திட்டமிட்டு வருவதாக கூறியுள்ளார். இதேவேளை ஹமாஸ் அமைப்பு முழுமையாக சரணடைந்து பணைய கைதிகளை முழுமையாக விடுவிக்காத வரை இந்த நெருக்கடியின் கடைசி முடிவை எதிர்பார்க்க முடியாது என்று America தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது அதிரடி அறிவிப்புகளால் தொடர்ந்து சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்து வருகிறார். சமீபத்தில் வேலைவாய்ப்பு புள்ளி விவரத்துறையின் உயர்மட்ட அதிகாரி ஒருவர் திடீரென்று நீக்கியதால் நாட்டுக்குள் பெரும் விவாதம் ஏற்பட்டுள்ளது. ஜூலை மாத வேலைவாய்ப்பு நிலவரம் மோசமாக இருப்பதாக வெளியான அறிக்கையின் சில மணி நேரத்திற்குள் அந்த அதிகாரி பதவியிலிருந்து விலக்கப்பட்டார். புள்ளி விவரங்கள் முறையற்ற முறையில் கையாண்டதாக ட்ரம்ப் அவர் மீது குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு முன்னதாக வட்டி விகிதங்களை குறைக்க தவறியதாக அமெரிக்க மத்திய வங்கியின் ஆளுநரை ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக அந்த ஆளுநரும் கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் திடீரென்று தனது பதவியை விலக்கியிருந்தார். இந்த இரண்டு முக்கிய துறைகளிலும் ஏற்பட்ட மாற்றங்கள் ஏற்கனவே சவால்களை எதிர்கொள்ளும் பங்குச்சந்தையிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
வரி விதிப்பு மற்றும் வேலைவாய்ப்பு குறைவு ஆகிய காரணங்களால் தடுமாறியிருந்த பங்குச்சந்தையில் S and P five hundred குறியீடு இரண்டு மாதங்களில் இல்லாத அளவுக்கு ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் வீழ்ச்சி கண்டது. முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் நியமித்து எரிகா மெக்கன்டார்ஃபர் தலைமையிலான புள்ளி விவரத்துறையின் வெளியீட்டில் ஜூலை மாதத்தில் வரும் எழுபத்தி மூவாயிரம் வேலைகள் மட்டுமே உருவானதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் மே மற்றும் ஜூன் மாதங்களில் மற்றும் கூறப்பட்டதை விட இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் வேலைவாய்ப்புகள் குறைவாகவே இருந்தன என்பதையும் புதிய திருத்தப்பட்ட தரவுகள் வெளிப்படுத்தின. ட்ரம்ப் இந்த வேலைவாய்ப்பு எண்கள் நம்பத்தகாதவை என்றும் மெக்கன்டார்ஃபர் தவறான தகவல்களை வழங்கியதாகவும் கூறினார். ஆனால் அவர் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரை வட்டாரங்கள் வெளியிடப்படவில்லை. இந்த நடவடிக்கைகள் அமெரிக்க பொருளாதாரத்தின் நம்பகத்தன்மை மீதான கேள்விகளை எழுப்பியுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புடன் மோதலில் ஈடுபட்ட எலான் மஸ்கின் மின்சார வாகன தயாரிப்பு நிறுவனமான டெஸ்லாவுக்கு அமெரிக்க நீதிமன்றம் பெரும் தொகையை அபராதமாக விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜோர்ஜ் மெக்லி என்ற நபர் புளோரிடாவின் கீ லார்கோவில் தனது டெஸ்லா காரை ஓட்டி சென்ற போது காரின் அதிநவீன ஆட்டோ பைலட் அம்சத்தை பயன்படுத்தினார். இது டெஸ்லா வழங்கிய தானியங்கி ஓட்டுநர் அமைப்பு. வழியில் ஜோர்ஜின் மொபைல் போனில் காரில் கீழே விழுந்தது. கார் ஆட்டோ பைலட்டில் இருப்பதாக நினைத்து ஜோர்ஜ் குனிந்து தொலைபேசி எடுக்க முயன்றிருந்தார். அந்த நேரத்தில் கார் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு காரில் மோதி இரண்டு பேர் மீது மோதியது. இந்த விபத்தில் இருபத்தி இரண்டு வயது பெண் ஒருவர் சம்பவ இடத்தில் இறந்திருந்தார். அவரது நண்பர் படுகாயமடைந்தார். விபத்து தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் நீதிமன்றத்தை அணுகினார்கள். நீண்ட காலமாக விசாரணை நடந்து வந்தது. இப்போது புளோரிடா நீதிமன்றம் தனது தீர்ப்பினை அறிவித்துள்ளது. இந்த விபத்துக்கான இழப்பீடாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு மொத்தம் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது மில்லியன் டாலரினை வழங்குவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் விபத்துக்கு ஆட்டோ பைலட் அமைப்பும் ஒரு காரணியாக இருப்பதை கண்டறிந்த நீதிமன்றம் டெஸ்லா நிறுவனம் அதன் பங்குக்கு இருநூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லியன் டாலர் வழங்க உத்தரவிட்டது. மீதமுள்ள தொகையை வாகனத்தின் ஓட்டுநர் செலுத்த வேண்டும். இருப்பினும் புளோரிடா நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து டெஸ்லா மேன்முறையீடு செய்வதாக அறிவித்துள்ளது. ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீதான சமீபத்திய அமெரிக்க தாக்குதல்களை தொடர்ந்து அந்த தாக்குதல்களால் Iran உக்கு ஏற்பட்ட இழப்புக்கு நிதி இழப்பீடு வழங்குவதற்கான Iran இன் கோரிக்கையினை America கடுமையாக நிராகரித்துள்ளது. கோரிக்கை அபத்தமானது என்றும் பொருளாதார நிவாரணம் அல்லது பொருளாதார தடைகள் நிவாரணம் கிடைக்கும் என்று நம்பினால் டெஹ்ரான் அதன் நிலையற்ற நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என்றும் America வலியுறுத்தியுள்ளது. ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்குவதற்கு முன்பு தாக்குதல்களுக்கான பொறுப்பை வாஷிங்டன் ஏற்க வேண்டும் என்றும் நிதி நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் கூறினார். அமெரிக்க ராஜாங்க அமைச்சின் முதன்மை துணை செய்தி தொடர்பாளர் டாமி பிகோட் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் அந்த கோரிக்கையை நிராகரித்தார். America ராஜதந்திரத்திற்கு திறந்தே உள்ளது, ஆனால் ராஜதந்திர முன்னேற்றத்தின் பொறுப்பு இப்போது Iran உக்கு தான் உள்ளது என்று குறிப்பிட்டார். ஜூன் மாதத்தில் ராணுவ மோதலுக்கு பிறகு America வும் Israel உம் Iran இன் அணுசக்தி நிலையங்கள் உட்பட ஈரானிய இலக்குகள் மீது தனித்தனி தாக்குதல்களை நடத்தின. அதனால் பாதிக்கப்பட்ட Iran பலவீனமான நிலையில் இருக்கும் போதும் டெஹ்ரானுக்கும் வாஷிங்டனுக்கும் இடையே ஆழமடைந்து வரும் ராஜதந்திர பதட்டங்களை இந்த வார்த்தை மோதல் எடுத்து காட்டுகின்றது. அமெரிக்க தாக்குதலால் ஏற்பட்ட இழப்புகளுக்கான இழப்பீடுகள் குறித்து டெஹ்ரானின் வலியுறுத்தல் நிறுத்தப்பட்ட அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை சுற்றியுள்ள அதிகரித்து வரும் அரசியல் பங்குகளை காட்டுகின்றது. அதே நேரத்தில் America வின் பதில் Iran இன் சலுகைகளுக்கு எதிரான கடுமையான நிலைப்பாட்டையும் குறிக்கின்றது. அணுசக்தி ராஜதந்திரம் முடக்கப்பட்டு மத்திய கிழக்கு பிராந்திய நாடுகள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கும் நிலையில் தற்போதைய முட்டுக்கட்டை அணு ஆயுத பரவல் தடை, பொருளாதார தடைகள் மற்றும் மத்திய கிழக்கில் பிராந்திய பாதுகாப்பு ஆகியவற்றின் நீண்டகால விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். Iran இன் இழப்பீட்டு கோரிக்கையினை பிகோட் கடுமையாக நிராகரித்தார். America தாக்குதல்கள் டெஹ்ரானின் நடவடிக்கைகளுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்றும் கூறினார். America விலிருந்து ஈரானிய ஆட்சிக்கு நிதி இழப்பீடு கோருவது அபத்தமாகும், தண்டனைக்கு யாரும் இழப்பீடு கொடுப்பதில்லை என்று பிகோட் வாஷிங்டனில் கூறினார். Iran வளங்களை அதன் ஆதரவு ஆயுதமேந்திய இயக்கங்களுக்கு ஒதுக்குவதாகவும் Iran இன் நடத்தை மூலம் அதன் சொந்த தனிமைப்படுத்தலை நீடிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். அவர் மேலும் தெரிவித்த போது, ஈரானிய ஆட்சி உண்மையில் பணத்தை சேமிக்க விரும்பினால் அவர்கள் பயங்கரவாதத்தை கொலைக்குழுக்களுக்கு நிதி அளிப்பதை நிறுத்துவார்கள், தங்கள் சொந்த மக்களை ஒடுக்குவதை நிறுத்துவார்கள், மேலும் அவர்களை மேலும் தனிமைப்படுத்தும் அணுசக்தி திட்டத்திற்கு பணத்தை வீணாக்குவதையும் நிறுத்துவார்கள் என்று அவர் மேலும் கூறினார். வலுவான சொல்லாட்சிகள் இருந்த போதிலும் அமெரிக்க பேச்சுவார்த்தைகளுக்கான கதவை மூடவில்லை என்பதையும் பிகோட் சுட்டிக்காட்டினார். அது பற்றி குறிப்பிட்டிருந்த அவர், Iran உக்கு ஒரு குறுகிய வாய்ப்பு உள்ளது, ஆனால் பந்து Iran இன் மைதானத்தில் உள்ளது என்று அவர் கூறியிருந்தார். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை தாங்கள் பார்க்க காத்திருக்கின்றோம். நிதி நிவாரணம் மற்றும் மேலும் தாக்குதல்களுக்கான எதிரான உத்தரவாதங்கள் உள்ளிட்ட நம்பிக்கையினை வளர்க்கும் நடவடிக்கைகள் இல்லாமல் டெஹ்ரான் பேச்சுவார்த்தைக்கு திரும்பாது என்று அராக்சி கூறியதை தொடர்ந்து அவரது கருத்துக்கள் வந்தன. Iran உம் America வும் அணுசக்தி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தன. மேலும் ஜூன் மாதம் பதிமூன்று அன்று இஸ்ரேலிய ஆரம்ப தாக்குதல்களுக்கு முன்னர் கூடுதல் பேச்சுவார்த்தைகளும் திட்டமிடப்பட்டிருந்தன. ஜூன் மாதம் போர் நடந்த பனிரெண்டு நாட்கள் முழுவதும் Iran உம் America வும் செய்திகளை பரிமாறிக்கொண்டன. ஆனால் ராஜதந்திர பாதை குறுகியது என்று அராக்சி மேலும் கூறினார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செய்யப்பட்ட அணுசக்தி ஒப்பந்தத்தின் கீழ் ஐநா தடைகளை மீண்டும் கொண்டுவர ஐரோப்பிய நாடுகள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியும் இங்கிலாந்து, France மற்றும் ஜெர்மனியுடனான பேச்சுவார்த்தைகளை Iran முறித்துக் கொள்ளும் என்றும் அவர் எச்சரித்தார். Iran உக்கும் சர்வதேச அணுசக்தி நிறுவனத்திற்கும் இடையிலான தொழில்நுட்ப விவாதங்கள் வரும் வாரங்களில் எதிர்பார்க்கப்படுகின்றன. இருப்பினும் பரஸ்பர அவநம்பிக்கை மற்றும் சமீபத்திய புதிய தடைகள் விதிக்கப்பட்டதன் மத்தியில் டெஹ்ரானுக்கும் மேற்கத்திய சக்திகளுக்கும் இடையிலான முறையான பேச்சுவார்த்தைகள் முடக்கப்பட்டுள்ளன.